வித்திருடைய தொழுகை வந்து மகரிபுடைய தொழுகை மாதிரி தொழுகிறதா, இல்லை ரெண்டு ரக்காத்து ப்ளஸ் ஒன்றா தொழுகிறாங்களா அது மாதிரி தொழுகிறதா?
வித்திரை பொறுத்தவரையில வித்திருடைய தொழுகை ரசூலுல்லாஹி ஒரு ஹதீஸிலே குறிப்பிட்டார்கள். வித்திரை வந்து ஒருவர் மூன்றாக தொழுகின்ற பொழுது, கேள்வி முதல்ல சொல்லிடுமோ அப்படியா, பரவாயில்லையா? அப்ப வித்திரை வந்து ஒரு மனிதர் மூன்று ரகாத்தாக தொழுகின்ற பொழுது அதை மகரிபை போன்று ஆக்கிக் கொள்ளாதீர்கள் என்று நபி அவர்கள் சொன்ன ஒரு செய்தி இடம்பெறுகிறது. ஆதாரபூர்வமான செய்தி தான். எனவே அந்த ஹதீஸினுடைய அடிப்படையிலே ஒரு மனிதர் வித்திரை தொழுகின்ற பொழுது மூன்று ரகாத்தாக தொழுகின்ற பொழுது அதனுடைய இரண்டாவது ரகாத்தில் அவர் அத்தஹியாத்திலே இருக்கக்கூடாது. இரண்டாவது ரகாத்திலே அத்தஹியாத்திலே இருக்காமல் அவர் நேரடியாக மூன்றாவது ரகாத்துக்கு எழுந்து மூன்றாவது ரகாத்திலே அத்தஹியாத்திலே அமர்ந்து அத்தஹியாத்தை ஓதி சலாம் கொடுப்பது. இப்படிதான் நபி அவர்கள் இதை தொழுமாறு, மகரிபை போன்று ஆக்காதீர்கள் என்றால் இப்படித்தான் நாங்கள் செய்யணும், இப்படித்தான் தொழ வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே மூன்றாக தொழும் பொழுது அந்த மூன்று ரக்காத்தை ஒரே சலாமிலே தொழுகின்ற பொழுது கடைசி ரக்காத்தில் மாத்திரம் அத்தஹியாத்திலே அமர வேண்டும். அதே நேரத்தில் இரண்டாக ஒருவர் அதை மூன்றுல இரண்டாக பிரிக்கின்ற பொழுது இரண்டாவது ரக்காத்தில் அத்தஹியாத்தில் உட்கார்ந்து சலாம் கொடுத்து ஒரு ரக்காத்தை தனியாக தொழுவதற்கும் ஹதீஸ்களிலே ஆதாரம் உள்ளது. இளைஞர் சொல்றது என்ன விளங்க வேணும்னு சொன்னா, இரண்டாவது ரக்காத்தில் அத்தஹியாத்தில் அமர்ந்தார் என்றால் நேரடியாக எழக்கூடாது. அப்படி எழுவார் என்றால் அவர் என்ன செய்கிறார், அதை அதை மகரிபை போன்று ஆக்கி விடுகிறார். இரண்டாவது ரக்காத்தில் அத்தஹியாத்தில் அமர்வார் என்றால் அவர் என்ன செய்யணும், அவர் சலாம் கொடுத்து மறுபடியும் எழுந்து ஒரு ரக்காத்தை தனியாக தொழ வேண்டும். ஒரே சலாமிலே தொழும் பொழுது இரண்டாவது ரக்காத்தில் அத்தஹியாத்திலே அமரக்கூடாது. நேரடியாக மூன்றாவது ரக்காத்துக்கு எழுந்து மூன்றாவது ரக்காத்திலே அத்தஹியாத்தை ஓதி அத்தஹியாத்திலே அமர்ந்து அதை ஓதி சலாம் கொடுக்க வேண்டும். அதுதான் ஹதீஸிலே வரக்கூடிய முறையாகும்.